அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாக்கியம் ஓடி வந்து டே முத்துப்பாண்டி கொஞ்சம் நில்லுங்கிறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்குறாங்க.
ஏய்
எல்லாருமே நல்ல புருஷன் தாண்டா, அடிக்காம கொல்லாம இருந்தாலும் பொண்டாட்டிக்காக எதுவுமே செய்யாத இருக்கான் பாரு, அவனால ஒரு கேடு கிட்டவன்டா.
அம்மா நீ
என்ன சொல்ல வர, சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்கிறாங்க.
ஏய் எஸ்
எசைக்கு பாவல பெத்த தாயை இழந்திருக்கா, மனசெல்லாம் வேதனையில இருந்தாலும் உனக்காக இந்த வீட்டுல உன் கூடவே இருக்கல்ல, வேதனையில இருந்து வெளியில கொண்டு வர கடமை உனக்கு தாண்டா இருக்கு.
அந்த சரி
சரி அவ பிறந்த நாளுக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேற ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கிருந்து போறாங்க. சவுந்தரபாண்டி பார்த்துட்டு ஏ நில் அங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாங்க பாக்கியம். அது என்னடா இது, வெறும்பைய வீட்டுல இருந்து வந்த அந்த நசுக்கி அவளை எல்லாரும் தலையில வச்சு தாங்க தாங்கன்னு தாங்குறீங்களே எதனாலன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. எல்லாரும் ஒரே கோஷ்டியா சேர்ந்துட்டீங்களாங்கிறாங்க. ஏன் நான் ஏன் மருமகளை நான் தாங்கினா என்ன தப்பு, யாரும் உங்க காசுல ஒன்றும் சாப்பிடல, என் மாவன் சம்பாரிச்சு கொண்டாந்து போடுறேன், அதுல தான் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம். இன்னொரு விஷயம் தெரியுமா, நீங்க உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றீங்களே சாப்பாடு, அது கூட என் மாவன் சம்பாரிச்சு கொண்டாடுறதுதாங்கிறாங்க பாக்கியம். வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு பாக்கியம் அங்கிருந்து போறாங்க. ஓஹோ, உன் மவன் சம்பாரிச்சு கொண்டாந்து போடுறான்னு தான் இந்த திமிரு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா?
வெறும்
பையன் வீட்டுல இருந்து வந்தவளுக்கு இவ்வளவு சொகுசா இருக்கட்டும், அவளை எப்படி இந்த வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஓ
மருமகளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தி நிரந்தரமா என் மவனை விட்டு பிரிச்சு வைக்கிறேன்னு பாரு. நாளையோட இந்த பாசமலர் காட்சிகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சண்முக
வெளியில வந்ததும் அவங்க வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அடடே, ஏதோ பழசையெல்லாம் ஒட்ட வச்சு இது என்ன ஓட்ட வண்டி, பழசையெல்லாம் ஒட்ட வச்சு பைக்குங்கிற பேர்ல ஓட்டிக்கிட்டு இருக்கிறியாக்கும், தூக்கி குப்பையில போடாம உதவதின்னு உதச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறியான்னு கேக்குறாங்க.
பழசு
ஆமா, இந்த வண்டிக்கு என்ன வயசு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சண்முகம். என்ன ஒரு ஐம்பது வயசு இருக்குமான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. இந்த வண்டிக்கு என்ன உங்க வயசுல பாதி முப்பது வயசு தான் ஆகுது, இந்த வண்டியை தூக்கி குப்பையில போடணும்னா அப்ப உங்களையும் தூக்கி குப்பையில போடலாம்ல.
இந்த ஏய்
பதிலுக்கு பதில் பேசுறியா, நீ என்ன சந்தோஷமா இருக்கிறேன்னு நினைக்கிறியா? நான் யார் தெரியுமா, சவுந்தரபாண்டி. என் வீட்லயும் உன் வீட்லயும் கடியாரம் இருக்கும்ல, அந்த யாரும் இல்லைனாலும் அந்த கடியாரம் மட்டும் சுத்திக்கிட்டே இருக்குமே, அந்த மாதிரி தான் நானும்.
உனக்கு
எப்போ அடிக்கணும் எந்த பக்கம் தோக்கடிக்கணும்னு இருபத்தி நாலு மணி நேரமும் நான் நோட்டம் போட்டுக்கிட்டே இருப்பேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்படியா, எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லையே, எப்போ வந்து மல்லுக்கு நிற்கிறியோ அப்போ பார்த்து நான் பல்ட்டி அடிச்சுனா போதும் அப்படிங்கிறாங்க சண்முகம்.
நீ எப்
ஓ அப்படியா சங்கதி, சரி உன் தங்கச்சிக்கு நாளைக்கு பிறந்த நாள், உன் வீட்டில் தானே வந்து கொண்டாட போறா, ஆனால் அவள் வந்து ஜோடியை கொண்டாட மாட்டா, தன்னை தனியா ஒத்த மரமா வந்து கண்ணீர் கம்பளையோட கொண்டாடுவா பாரு. கூடிய சீக்கிரமே உன் தங்கச்சியை என் மவங்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்க போறேன் பாரு, நிரந்தரமாவே பிரிக்க போறேன், ஜென்மத்துக்கும் ரெண்டு பேரும் சேர முடியாத அளவுக்கு பண்ண போறேன்.
நிரந்தரம்
எழுதி வச்சுக்கல சண்முகம், ரெண்டு தங்கச்சிகளையும் வாழா வெட்டியா உன் நெஞ்சில வச்சுக்கிட்டே நீ அடிச்சுக்கிட்டு அழுக போற பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
மாமனார்
நிறைய வெட்டியா இந்த மாதிரியெல்லாம் எதையாவது யோசிக்காம உருப்படியா ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, இப்படியெல்லாம் ஏதாவது குறுக்கு பத்தி வச்சு ஏதாவது செஞ்சு வச்ச நான் உன்னை ஓட விடாம பண்ண மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
ஏ
சண்முகம் நீ இன்னுமா போகல, இந்த ஆளுகிட்ட உனக்கு என்ன ஓரியட்டோன்னு வந்து கேட்கறாங்க பாக்கியம். அத்தே சும்மா போறவன உன் புருஷன் தான் இழுத்து வச்சு பேசிட்டு இருக்காரு, அவர் என்னெல்லாம் பேசினாரு தெரியுமா, நீ தாங்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா, அவனுக்கு கோவம் வந்து ஓங்கி ஒரு அறை விட்டானா நீங்க தாங்குவீங்களா? இளந்தார்கிட்ட போய் மல்லுக்கு நிக்கிற வயசா இதுன்னு கேக்குறாங்க பாக்கியம். ஏய் மல்லுக்கு நிக்கல மானத்தை வாங்குறேன் நானுங்கிறாங்க. இவங்கிட்ட இருக்கிற கோபத்தை விட எனக்கு அறிவு ஜாஸ்தி, நான் சொன்னதை செஞ்சு காட்டுறேன் பாரு. ஏய் சண்முகம் முதல்ல இங்க இருந்து கிளம்புங்கிறாங்க பாக்கியம். என்ன ஓசி சோத்துக்கு தானே வந்தேன், அதையும் தின்னுட்டியெல்லாம் இனி கிளம்ப வேண்டியதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சண்முகம் வண்டி
வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வர்றேன்னு போறாங்க.
ஓ வண்டிக்கு கூட ரோசம் வந்துருச்சான்னு பாக்குறாங்க சவுந்தரபாண்டி. இங்க பாருங்க, அவங்ககிட்ட ஏனத்தையோ இழுத்து வச்சிருக்கீங்க, ஆனா இந்த தடவையும் நீங்க அவங்ககிட்ட தோத்து தான் போக போறீங்க, வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு பாக்கியம் உள்ள போறாங்க. பாண்டியம்மா வர்றாங்க. ஏழை சவுந்தரம் வெளியில வச்சு அவங்ககிட்ட என்ன பேசுனேன்னு கேக்குறாங்க. அவங்ககிட்ட பேசலக்கா, நான் சபதம் போட்டிருக்கேன், அவங்ககிட்ட சொன்னதையெல்லாம் நான் செஞ்சு காட்டணும், அதுக்கு உன்னோட உதவியும் தேவைங்கிறாங்க பாண்டியம்மா.
அவ
அதுக்கும் சரின்னுக்கிட்டு நிக்கிறாங்க.
சண்முகம்
சண்முகமும் பரணியும் போயிட்டு இருக்கும்போது சண்முகம் திடீர்னு வண்டியை நிறுத்துறாங்க. டே என்னடாச்சு, ஏன் உடம்புக்கு இது நல்லா இல்லையான்னு கேக்குறாங்க பரணி. இல்ல எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. எது சண்முகத்துக்கே பயமான்னு கேக்குறாங்க பரணி.
உங்க
அப்பா என்கிட்ட சவால் விடுறாருங்கிறாங்க. அப்படி என்ன சொன்னாருன்னு கேக்குறாங்க. காலையில எஸ்கே போய் பார்த்துட்டு பேசிட்டு வெளியில வந்தபோது அவர் பேசுனது கேட்டு ரத்தம் கொதிச்சு போச்சு.
அவர்
பழைய சண்முகமா இருந்திருந்தா அங்கேயே அப்பவே அவரை பொழந்திருப்பேன். ஏய் அப்படி என்னதான் சொன்னாரு சொல்லுன்னு கேக்குறாங்க பரணி. ஆமா, எசக்கிக்கு பிறந்த நாள் பரிசா நிரந்தரமா அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாராமேங்கிறாங்க சண்முகம். அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஜென்மத்துக்கு சேர முடியாத அளவுக்கு நான் பிரிச்சு வைக்க போறேன்னு வேற சொல்லியிருக்காருங்கிறாங்க.
அது
அந்த ஆளை பத்தி கூட எனக்கு பயம் இல்லை, ஆனா சொன்ன மாதிரி செஞ்சுட்டாருன்னா எசக்கி இதை தாங்க மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
சண்முகம் ஐயோ
ஐயோ என்னடா பண்றது, இந்த ஆள் திருந்தவே மாட்டாராங்கிறாங்க பரணி. டேய் அதை பத்தி கூட கவலை இல்லை, இப்ப ரத்னா வேற வீட்டுல இருக்கா, இப்ப எசக்கியும் வீட்டுக்கு வந்துட்டா மொத்த குடும்பமும் நொடிச்சு போயிருமேங்கிறாங்க சண்முகம்.
சண்முகம்.
ஆனாலும் நம்மளால அந்த ஆள் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆனா இந்த விஷயத்த முத்துப்பாண்டி கிட்ட சொல்லிடலாம், அவன் எசக்கி நல்லா பாத்துக்குவான், அவனை மீறி எஸ்கே இந்த ஆள் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. சரி அப்படின்னா முதல்ல முத்துப்பாண்டிக்கு போனை போடுங்கிறாங்க சண்முகம். இதோ இப்போ பண்றேன்னு சொல்லிட்டு பரணி முத்துப்பாண்டிக்கு போன் பண்றாங்க.
முத்து
முத்துப்பாண்டி போன் எடுத்ததும் சொல்லு பரணிங்கிறாங்க. டே ரொம்ப சீரியஸ்ங்கிறாங்க. என்ன அந்த ஆள் ஏதாவது வம்பிழுத்தாராங்கிறாங்க. ஆமா சவால் விட்டுருக்காரு, எஸ்கே வச்சு சண்முகத்தை பழி வாங்க பாக்குறாராமேன்னு அங்க நடந்ததையெல்லாம் சொல்றாங்க பரணி.
எஸ்கே
வச்சு சண்முகத்தை பழி வாங்கிடுவானு சண்முகம் பயப்படுறாண்டாங்கிறாங்க பரணி. ஏய் அந்த ஆள் சொன்னதையெல்லாம் அக்கட்ட போடு, நான் தான் எசக்கிக்கு பக்க பலமா இருக்கேன், அம்மா இருக்கு, எல்லாரும் குத்துக்கல்லாட்டு இருக்கும்போது அந்த ஆள்னால வயசான காலத்துல என்ன பண்ணிட முடியும், அவரே ஏதாவது செய்ய பார்த்தாலும் அவர் உசுறு தான் போகும், நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேங்கிறாங்க.
அவர்
நான் இருக்க என்ன மாரி எதுவும் வராது, ரெண்டு பேரும் தைரியமா போங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க முத்துப்பாண்டி. ஏன் என்ன சொன்ன உங்க அண்ணன்னு கேட்கறாங்க சண்முகம். பயப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு எங்க அண்ணன் சொல்லிட்டாங்கிறாங்க பரணி. அந்த ஆளை பத்தி அவனுக்கு இன்னும் நல்லா தெரியாது, ஆனா அவன் ஒத்த ஆள்னாலையெல்லாம் அந்த ஆளை சமாளிக்கவே முடியாது, ஒன்றும் பயப்படாத சண்முகம், அவன் எல்லாம் பாத்துக்குவான், இதுலயும் பத்தாதுக்கு அவன் போலீஸ் வேற, அவனோட குறுக்க பத்தி எப்படியெல்லாம் யோசிக்கணும்னு எனக்கும் தெரியுமல்ல, உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம்.
நீ எனக்கு
நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாம் அவன் பாத்துக்குவான், முதல்ல வண்டி எடுன்னு சொல்லி பரணியும் சண்முகமும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி தனியா ஒரு இடத்துல சனியனை வர சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஐயா நீங்க ஏன் வர சொன்னீங்கன்னு கேட்கறாங்க.
அந்த
வெறுமைய சண்முகம் அவனுக்கு எனக்கு எதுவுமே இடையில நடக்காத மாதிரியே என்கிட்ட தைரியமா பேசினா அவனை இந்த தடவை விடவே கூடாது விடக்கூடாதுங்கிறாங்க. ஐயா நீங்க எப்போ இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறீங்கிறாங்க சனியன். நாளைக்குள்ளேயே எசக்கியே இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தியே ஆகணுங்கிறாங்க. ஐயா அது எப்படி முடியும், துரத்துனா உங்களை தான் எல்லாம் சேர்ந்து துரத்துவாங்க போல இருக்கு, அவங்கெல்லாம் ஒன்னாவில சேர்ந்துருக்காங்கிறாங்க சனியன்.
பத்தாது
அதுக்கு முத்துப்பாண்டியை எசக்கியை லவ் பண்ண வேற ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க. அந்த லவ் தண்ணில கட் பண்ணி விடணும், சீம தண்ணி ஊற்றி பத்த வச்சு விட போறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அது
அதுக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேங்கிறாங்க. ஐயா அப்படின்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க ஐயா. சரி இப்போ என்ன செய்ய போறீங்கிறாங்க. அதெல்லாம் உன் கையில தான் இருக்குதுங்கிறாங்க. என் கையிலயா, நான் என்ன செய்ய முடியுங்கிறாங்க சனியன். நீங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இப்போ ஊருக்குள்ள நானே ஒளிஞ்சுக்கிட்டு தெரியிற பஞ்சவர்ணத்தை பார்த்து பல நாள் ஆச்சுங்க ஐயா, பேரனை வேற பார்க்காம இருக்கவே முடியலைங்க ஐயாங்கிறாங்க.
என்
டே உங்களோட தலைமறைவான வாழ்க்கையை நீ இதோட முடிச்சுக்க போறேங்கிறாங்க.
ஐயா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க சனியன்.
ஏன்
நீ நம்புறியா சனியாங்கிறாங்க. ஐயா உங்களுக்காக நான் உசுரையே வேணாலும் கொடுப்பேங்க ஐயாங்கிறாங்க. சரி இப்போ ஒன்றும் உசுரை கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்கும்போது கொடுக்க சொன்னா போதுங்கிறாங்க.
நீ எஸ்
எஸ்பி ஆஃபீஸில் போய் சரண்டர் ஆயிருங்கிறாங்க. ஐயோ என்ன ஐயா மறுபடியும் என்ன ஜெயிலில் தள்ள போறீங்களாங்கிறாங்க. டேய் உன்னை அம்பு டேசியாக நான் நான் விட்டுருவேனா? நான் இருக்கிறனால தைரியமா உள்ள போ, நீ எம்பிட்டு கலந்தா இப்படியே தலைமறைவா இருந்துட்டு இருப்ப. ரெண்டு நாளைக்கு ஜெயிலுக்குள்ள இரு, லாயரை வச்சு நான் வெளியே எடுத்துடுறேன். இந்த சண்முகம் குடியை கெடுக்க எனக்கு வேற வழியே தெரியல.
இந்த
உலகத்துல எனக்கு நம்பிக்கையான ஆளு உன்னை விட்டா வேற யார் இருக்கா? ரெண்டே ரெண்டு நாள் ஜெயிலுக்குள்ள இருக்க மாட்டியா?
எப்படியா
நல்ல லாயரை வச்சு நான் உன்னை வெளியில கொண்டு வந்துருவேங்கிறாங்க. ஐயா உங்க வார்த்தையை நான் எப்ப மீறி இருக்கேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியும்ல
தெரியும், நீ எப்பவுமே என் காலை சுத்திக்கிட்டு இருக்கிறவேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பேங்கிறது எனக்கு தெரியும்.
அடுத்தது
அடுத்தது நான் சொல்ற மாதிரி எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கணும். நீ எஸ்பி ஆஃபீஸ்க்கு போற, போனதும் சரண்டர் ஆயிடுற, சொல்றது எல்லாம் நீ செய்யணுங்கிறாங்க.
நான்
செய்யறேன் செய்யறேங்கிறாங்க சனியன். சரி அதுக்கு முன்னாடி நீ இன்னொரு காரியம் செய்யணும், போய் சரண்டர் ஆயிருன்னு சொல்லி சவுந்தரபாண்டி ரகசியமா சொல்லிட்டு இருக்காங்க.
செஞ்சுட்டு
சனியனும் தலையாட்டி ஆட்டி ஆ சரிங்கிறாங்க.
ஐயா
நீங்க சொன்ன மாதிரியே நான் போய் சரண்டர் ஆயிடுறேங்கிறாங்க சனியன். நான் சொன்ன மாதிரி செஞ்சிடு, ஆனா இந்த நசிக்கு மட்டும் என் வீட்டுல இருக்கவே கூடாது, கூட அவ வாழவே கூடாது, இதுதான் என்னோட பிளானுங்கிறாங்க.
முத்துப்பாண்டி
ஐயா சூப்பர் சூப்பரான திட்டம் போட்டீங்கிறாங்க சனியன். மாலை பொழுதுல சண்முகம் தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க பரணி வராங்க. டே என்னடா ஏன்டா இப்படி தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிற, என்ன யோசனைன்னு கேக்குறாங்க.
எல்லாம்
உங்க அப்பா சொன்னதை பத்தி தான் நான் யோசிக்கிறேன். இன்னொரு பக்கம் எங்க அம்மாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்ததை யோசிச்சுட்டு இருக்கிறேங்கிறாங்க. டே அதுதான் எல்லாம் முத்துப்பாண்டி பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, அவன் எசக்கிய பத்திரமா பாத்துக்குவான், நீ கவலைப்படாத சண்முகங்கிறாங்க. இல்ல உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதா, உங்க அப்பனோட கிரிமினல் பத்தி வேகமா எதையும் செய்வாங்கிறாங்க. டே எல்லாம் முத்துப்பாண்டி சமாளிச்சுக்குவான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சொல்றதுனால நீ நம்புங்கிறாங்க பரணி. இல்ல இல்ல இப்ப அவன் என்ன திட்டம் போட்டிருப்பான், என்ன யோசனை பண்ணியிருப்பான், எப்படியெல்லாம் கெடுக்கணும்னு நினைச்சிருப்பான், இது எதுவுமே நம்மளுக்கு வேற புரியலையேங்கிறாங்க சண்முகம். டே இதையும் நினைச்சுக்கிட்டு நீ தூங்காம இருக்க போறியா?
உங்க
அப்ப என்ன நல்ல திட்டமா போட்டு வச்சிருக்க போறான், மோசமான திட்டம் தான் போட்டு வச்சிருக்க போறான், அதுதான் என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க சண்முகம்.
அவரு
நல்லவரும் இல்ல, மோசமான திட்டம் தான் போட்டு வச்சிருப்பாரு, சரி எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் விடுடாங்கிறாங்க. இல்ல இல்ல ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க சண்முகம்.
எசக்கிக்கு
நீ அவரை பத்தி எல்லாம் கவலைப்படாத, இப்ப பாண்டி எசக்கிய மனசார லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அவ எசக்கிய எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்கிறாங்க.
அவ
இல்ல இல்ல பரணி, உங்க அப்பனும் உங்க அத்தைக்காரியும் சூனியக்காரர், நல்ல மனசை யாரா இருந்தாலும் கெடுத்து விட்டுருவான், முத்துப்பாண்டியோட மனசையும் கெடுத்து விட்டுட்டா என்ன பண்றதுங்கிறாங்க. இப்பதான் எஸ்கேயோட வாழ்க்கை நல்லா இருக்கு, ரத்னா வாழ்க்கையை ஒன்றும் சரி பண்ண முடியாம இருக்கும். எஸ்கே படிக்கிற வயசுலயே என்னால படிக்க முடியல, நான் வீட்லயே இருந்துக்கிறேன்னு சொன்ன பொண்ணு எஸ்கே அப்பவே வீட்டோட பொறுப்பு பூரா அவ தோல்ல சுமந்தா, எல்லாத்துக்கும் வயிறார சமைச்சு போட்டா.
சின்ன
அதனால தானே நான் வீட்டை விட்டு வெளியே போய் வியாபாரத்தை பார்க்க முடிஞ்சது.
அதுக்கப்புறம்
அப்புறம் தான் ரத்னா படிச்சா, கனி படிச்சா, அவளை பாத்துக்கிறதுக்கு கூட வேற யாரும் ஆளும் கிடையாது.
அவளுக்கு
இப்ப ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்?
இப்ப எஸ்கேயோட
குடியை கெடுக்க ஏன் இப்படி பறந்து திரியிறான்? அவன் மனசுல ஈவு இறக்கம் பந்தம் பாசம் எதுவுமே இருக்காது அவங்க அப்பனுக்கு.
அவனுக்கு
யாரும் கொல்லவும் கூடாதுங்கிறீங்க, அவனை ஏன் இந்த அளவுக்கு விட்டு வைக்கணுங்கிறாங்க. டேய் இது நடு ராத்திரி, நமக்கு எதுவும் செய்ய முடியாது, வெறும் வயித்தோட படுத்தா உன்னால தூங்கவும் முடியாது, மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, போட்டு சாப்பாடு இங்கேயே எடுத்துட்டு வரேன், நீ சாப்பிட்றியாங்கிறாங்க.
தட்டுல
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாங்க சண்முகம்.
என்ன
என்னால சாப்பிட முடியல, சரி நீ சொன்னதுக்காக ஏதோ கொஞ்சம் சாப்பாடு போட்டு தட்டில் தயிர் ஊற்றி கொண்டு வாங்குறாங்க.
சரி மனசை போட்டு குழப்பிக்காத, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க பரணி. சண்முகம் மறுபடியும் சவுந்தரபாண்டி தான் யோசிக்கிறாங்க. என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே, களவாணி பையன் என்னன்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இப்பவே கழுத்தறுத்து போடலாமேன்னு நினைக்கிறாங்க.
எஸ்
எஸ்கே வீட்டுல முத்துப்பாண்டி டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு வராங்க. எஸ்கே எஸ்கேன்னு கூப்பிடுறாங்க. லே என்னத்துக்குள்ள இப்ப சத்தம் போடுற? எஸ்கே அரைச்ச மாவுக்கு உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டு இருக்கா, வந்துருவா இருங்கிறாங்க. சரி இந்தாம்மா அவ பிறந்த நாளுக்கு நான் எடுத்து கொடுத்த பட்டு புடவை உன் கையால நீயே கொடுத்துருங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பாக்கியம். அட
கோட்டிக்காரா உனக்கு என்னடா அவசரம், இரு நான் எஸ்கே கூப்பிடுறேன், உன் கையால அவளுக்கு நீயே கொடுங்கிறாங்க.
ஏ எஸ்
எஸ்கே முத்துப்பாண்டி கூப்பிடுறான், வா இங்கன்னு கூப்பிடுறாங்க பாக்கியம். ஐயோ அத்தை எதுக்கு என் பேரை ஏழை விடுறீங்க, அரைச்சி வச்ச மாவுக்கு உப்பு போட்டு கலக்க வேண்டாமா? சரி எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இதோ அவன் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கான், அவன் கையால கொடுக்குறான், நீ வாங்கிக்கோங்கிறாங்க பாக்கியம். அம்மா எனக்கா வாங்கிட்டு வந்தீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு எஸ்கே கேட்குறாங்க. இது உன்னோட பர்த்டே கிஃப்ட் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறாங்க முத்துப்பாண்டி. அதை ஆசையை வாங்கி பார்க்குறாங்க எஸ்கே. எஸ்கே அந்த புடவையை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. மாமா ரொம்ப சூப்பராக இருக்கு, எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. ஏ எஸ்கே உனக்கு பிடிச்ச கலர்ல எடுக்கல, அது எனக்கு பிடிச்ச கலருங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அப்படி
ஏன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே நிறம் தான் பிடிக்குமா? ஆனால் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பிறந்த நாளுக்கு யாருமே கிஃப்ட் கொடுத்தது இல்லை மாமா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப thanks மாமாங்கிறாங்க எஸ்கே.
எனக்கு எஸ்
எஸ்கே சந்தோஷப்படுறத பார்த்துட்டு பாக்கியம் முத்துப்பாண்டி கிட்ட இலே சொல்லு சொல்லுங்கிறாங்க. அட இருமா சொல்றேங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ எஸ்கே நாளைக்கு இந்த புடவையை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு வர முடியுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போலாங்கன்னு கூப்பிடுறாங்க முத்துப்பாண்டி. இதை கேட்ட எஸ்கே ரொம்ப சந்தோஷமா துள்ளி கொச்சிக்கிட்டு போலாமாமாங்கிறாங்க.
முத்து
பாண்டி எஸ்கே சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு சவுந்தர பாண்டிக்கு இங்க ரத்தமெல்லாம் கொதிக்குது. ஏ பாண்டி அப்போ ஒருத்த குத்துக்கலாட்டு இங்க நின்றுட்டு இருக்கிறேன், அப்பனை கண்டுக்காம பொண்டாட்டி பாக்குறியா, பொண்டாட்டி தாசன் ஆக்கியாடா, டேய் நாளைக்கு ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு கோயிலுக்கா போறீங்க, நிரந்தரமா பிரிச்சு வைக்கிறேன் பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அது.
இதுக்கான ஏற்பாட்டையும் சனியனை வச்சு பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.